இன்னைக்கு வருவாங்க எல்லாரும் வார காலம். என்ன வந்து பேச போறாங்க? முஸ்லிம் சமூகத்துக்கு இவர் ஜனாதிபதியாக வந்தா நல்லோம். இன்னொருத்தர் வர போறார், அவர் சொல்ல போறார், முஸ்லிம் மக்கள் நீங்க இவரை நம்புங்க, நீங்க சொல்லுங்க ரப்பனா அலைக்க தவக்கல்னா வ இலைக்க அனப்னா வ இலைக்கல் மஸீர். நாங்க நம்பி நம்பி தானே அடி வாங்கினோம், நம்பித்தானே அடி வாங்கின எல்லா காலம். நாங்க யாரை நம்ப தேவையில்லை, நாம நம்புவோம் அல்லாஹ்வ. வாக்குரிமை உங்களோட, விரும்பினவருக்கு வாக்களி. நம்புங்க அல்லாஹ். இவன் செய்வான் அவன் செய்வான் அவன் முஸ்லிம்களை பாதுகாப்பான்னு நம்பி நீங்களோ இன்னும் அடி கிடைக்கும், இன்னும் கிடைக்கும் அடி. அல்லாஹ் அடிக்க வைப்பான். ஏன்? அல்லாஹ்வை விட்டு நம்பி.